ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு தைப்பூசம் நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடணும்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாமி ஜாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். சாமி ஜாமான் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து லெமனோட தோல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். லெமனோட தோலை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் தான் நான் க்ளீன் பண்ணேன். எவ்வளோ பளிச்சுன்னு அழகாக இருக்குது பாருங்கள். லெமனோட தோலில் வந்துட்டு நம்ம பித்தளை பாத்திரம் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணும் போது நல்லா பளபளன்னு அழகாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சந்துக்குள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடுது. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமனோட தோலை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி வச்சேன். எல்லாம் வேல்லேருந்து எல்லாமே அழகாக அதே மாதிரியே விளக்கு எடுத்து வச்சாச்சு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து லக்ஷ்மி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். 8 இடத்துல அஷ்டலட்சுமிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே 5 இடத்துல, பின்னாடி வந்து அந்த இது கோபுர கலசத்துக்கு 3 இடத்துல வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் வந்து இந்த விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு தட்டு வச்சுருப்போம்ல, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லா ஜாமாக்குமே வந்து நான் மஞ்சள் குங்குமம் 5 5 இடத்துல வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளிக்கும் 2 இடத்துல வச்சுருக்கேன். வச்சுட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த தட்டில் பார்த்திங்கன்னா அகல் விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். அகல் விளக்கும் இந்த அகல் விளக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வெற்றிலை தீபம் வைக்கிறதுக்காக அந்த அகல் விளக்கு ஒன்று. அதனால் இப்போ வந்துட்டு இந்த விளக்கில் நம்ம வந்துட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்துட்டு பச்சை கலர் திரி போட்டு நம்ம இது செவ்வந்தி பூ தான் இன்றைக்கி எனக்கு கிடச்சது, மல்லிப்பூ கிடைக்கல. அதனால செவ்வந்தி பூ வச்சு நான் ஒன்று ஒன்றா வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். மல்லிப்பூனா அழகாக தோரணமாக தொங்க விடலாம். மல்லிப்பூ இப்போ சீசன் இல்லாததுனால கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு செவந்தி பூவாக வச்சு அங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம முருகனோட வேல் எடுத்து நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தோம். அபிஷேகம் பண்ணாக்கா வேல் வந்து வாரத்தில் ஒரு நாள் அபிஷேகம் பண்ணாக்கா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி 5 பொருள் எடுத்திருக்கேன். தண்ணீர் ஒன்று, பால், அப்புறமே திருமஞ்சனம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பன்னீர் ஊற்றி நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். நம்ம ஒற்றைப்படையில் தான் எடுத்துக்கணும். அதனால் 3 இல்லைன்னா 5, நான் அதனால் 5 எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஒன்று ஒன்றும் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டு தீபாராதனை காட்டிட்டு தான் நம்ம அதை தண்ணி ஊற்றி கழுவிட்டு திரும்ப அடுத்த பொருள் நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரியே தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு 5 பொருளுக்கும் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்துட்டு நான் அந்த தண்ணியை வந்து கீழே கால்படாத இடத்துல தான் நம்ம ஊற்றணும். நம்ம முருகன் மட்டும், நம்ம முருகன் கடவுள் வந்து நம்ம எவ்வளோ எளிமையாக பூஜை பண்ணாலுமே மனசார நம்ம பூஜை பண்ணால் அதை ஏற்றுக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் அவ்வளோ அந்த கடவுள் வந்து எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்லாம் எதுவுமே கேட்குறதில்ல. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சாலே போதும்.
அந்த மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அது நமக்கு நடக்கும். அந்த மாதிரி நான் வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். கழுவிட்டு விளக்குக்கு 2 விளக்குக்கும் வந்து நெய் ஊற்றி நெய் தீபம் போடலான்னு சொல்லி நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் எல்லா சாமி படத்துக்கும் வந்துட்டு பூ போட்டுக்கிட்டேன். ஒவ்வொரு பூ செவ்வந்தி பூன்றதுனால ஒவ்வொரு பூ தான் வைக்க முடிஞ்சது. மல்லிப்பூன்னா நம்ம தோரணமாக தொங்க விட்ருக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லா படத்துக்கும் ஒவ்வொரு பூ வச்சுக்கிட்டேன் நான். ஒவ்வொரு பூ வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது உருளிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் போட்டுக்கிட்டேன். பச்சை கற்பூரம் வந்து நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நான் வந்துட்டு பச்சை கற்பூரம் அதில் போட்டுக்கிட்டேன். அதில் போட்டுன்னு என்கிட்ட வெள்ளை கலர் செவந்தி கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நானே எப்படி எப்படியோ மஞ்சள் கலர் வச்சு இது ஒயிட் கலர் வச்சு டெக்கரேஷன் பண்ணி பார்த்தேன். எனக்கு டிசைனே வரவே இல்லை. அதுக்கப்புறமா எப்படியோ ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி ஏதோ ஒரு டிசைனுன்னு போட்டு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டுவிட்டு எல்லா பூவெல்லாம் அதில் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேல் எடுத்து அந்த வேல் வைக்கிற தட்டில் வந்து நம்ம வச்சு அதில் வேலுக்குன்னு ஒரு விளக்கு வச்சுருப்பேன், பித்தளை விளக்கு. அந்த விளக்குக்கும் நம்ம நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கிட்டோம். தீபம் ஏற்றி அதுக்கும் பூ வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெற்றிலை தீபத்துக்காக பார்த்திங்கன்னா ஒரு 6 வெற்றிலை எடுத்துக்கணும். 6 வெற்றிலையில் வந்துட்டு காம்பு கிள்ளி எடுத்து வச்சிடணும் 6 வெற்றிலையிலையுமே. அதுக்கப்புறமா எல்லா பக்கமும் 2 பக்கமும் வந்துட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோம். வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டு பார்த்திங்கனாக்கா மயில் தோகை மாதிரி அந்த பித்தளை தட்டில் வந்து நம்ம அடுக்கிடணும். 6 வெற்றிலையும் அப்படியே ரவுண்டாக வச்சுட்டோமா பித்தளை தட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 6 வெத்தலையுமே அப்படியே அழகாக மயில் தோகை மாதிரி அடுக்கியாச்சு. அடுக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து பூ வச்சுக்கிறோம். ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒவ்வொரு பூவு. அதுக்கப்புறம் அகல் விளக்கில் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த அகல் விளக்கை வந்து எடுத்து நடுவில் வச்சுக்கிறோம். அதுக்கும் நெய் ஊற்றி தான் வச்சுருக்கேன். அது நடுவில் வச்சுக்கிட்டு அது வந்து நம்ம இது தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றிட்டு நம்ம வந்து முருகனோட வேலுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கும் அதே மாதிரியே நம்ம பூ போட்டுக்கலாம். லைனாக இன்னும் ஒரு பூ அடுக்கிட்டேன். பூ அடுக்கி அந்த தீபத்தையும் நம்ம ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு நமக்கு வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக இன்றைக்கி நான் வந்து 2 வாழைப்பழம் வச்சுருக்கேன். ஒரே ஒரு பாயாசம் மட்டும்தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அதனால் பாயாசம் ஒரு டம்ளர் வச்சுக்கிட்டேன். உருளியில் இருக்க பூவையும் எடுத்து பக்கத்தில் வச்சு இப்போ இது சாம்பிராணி கற்பூரம்லாம் பொருத்தி வச்சு கற்பூரம் எல்லாம் போய் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் படித்து இன்றைக்கி வந்துட்டு தைப்பூச திருநாள் வந்து சந்தோஷமாக கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.